ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். நமது மதுரை நகரத்தார் பழநி பாதயாத்திரை பூஜை குழுவின் சார்பில் கடந்த 10ஆம் தேதி சனிக்கிழமை நமது மதுரை நகர விடுதியில் காலை 9 மணி முதல் நமது நகரத்தார்களின் கண்கண்ட தெய்வம் முருகப்பெருமான் ராஜ அலங்காரத்தில் எழுந்தருளி அருள் பாலித்தார். நமது நகரத்தார் புள்ளிகள் பெருகிடவும், நமது பையன்களுக்கும் பெண் பிள்ளைகளுக்கும் திருமணம் கைகூடிடவும், முருகப்பெருமான் திருவருளால் நமது நகரத்தார் வம்சம் தழைத்திடவும், சந்தான பாக்கியம் கிடைத்திடவும், பிள்ளைகள் கல்வியில் மேன்மை அடைந்திடவும் முருகப்பெருமான் அருள் பாலித்தார். அது சமயம் நமது பழநி பாதயாத்திரை பக்தர்களின் கூட்டு வழிபாடும், திருப்பரங்குன்றம் திருமுருகன் திருப்புகழ் குழுவினரின் இன்னிசையும், பழனி காவடி பொது பூஜையும் மிக சிறப்பாக நடைபெற்றிட்டது. அதனைத் தொடர்ந்து காவடி பூஜை விழாவில் நமது பழனி பாதயாத்திரை குருநாதர் கண்டனூர் அருளாடியார் ஐயா பழனியப்ப செட்டியார் அவர்கள் ஆசியுரை வழங்கி திருநீறு பிரசாதம் வழங்கி அருளினார்கள். அவ்வமயம் நடைபெற்ற பக்தி பாடல்கள் சிலவற்றை நாம் இந்த வீடியோவில் கேட்கலாம் வாங்க.
செந்தூர் கடலலை ஓரத்திலே, திருச்செந்தில் ஆண்டவன் தீரத்திலே. செந்தூர் கடலலை ஓரத்திலே, திருச்செந்தில் ஆண்டவன் தீரத்திலே. வந்தது காவடி திருக்கூட்டம், அது வைகை மலையிலும் பெருந்தோட்டம். கல்லிலும் முள்ளிலும் நடந்தவர்கள், தினம் காட்டிலும் மேட்டிலும் நடந்தவர்கள். கல்லிலும் முள்ளிலும் நடந்தவர்கள், தினம் காட்டிலும் மேட்டிலும் நடந்தவர்கள். சொல்லினால் முருகனை துதித்தவர்கள், அந்த சுந்தர முருகன் மதித்தவர்கள். எத்தனை எத்தனை பிறவியடா, அது இன்பமும் துன்பமும் பிறவியடா. எத்தனை எத்தனை பிறவியடா, அது துன்பம் பிறவியடா. சித்தனை வென்றிடும் சேவடிகள் அவை சிவக்க சிவக்கவே காவடிகள். கண்ணினால் முருகனை கண்டதில்லை, ஆனால் கண்ணீரால் அபிஷேகம் செய்ததுண்டு. கண்ணினால் முருகனை கண்டதில்லை, ஆனால் கண்ணீரால் அபிஷேகம் செய்ததுண்டு. விண்ணிலே வாழ்ந்திடும் வேலவனை நாம் வீட்டிலே விளக்கிலே வரவழைப்போம்.
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
காவடி எடுத்தவர் கோடியம்மா, அந்த கந்தனை பிடித்த தேவியம்மா. சேவடி எடுத்து நடந்தவர்கள் திருச்செந்தில் ஆண்டவன் அளந்தவர்கள்.
வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
காரினை ஊற்றிய சாலைகளில் எம் கால்களை தேய்த்தது போதுமையா. தேரினை காத்திடும் வேலவனே, எங்கள் வேதனை தீர்த்திட வேண்டும் ஐயா.
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
கோர்முனை கல்யமை கொத்தியதும் உன்னை கூப்பிட்டு நாங்கள் கத்தியதும். கூர்முனை கல்யமை கொத்தியதும் உன்னை கூப்பிட்டு நாங்கள் கத்தியதும். தேரினில் வலம் வரும் வேலவனே, உங்கள் செவிகளில் சிறிதும் விடவில்லையா?
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
பகலவன் கொடுமை தாங்கிடாமல் எம் பாதங்கள் தளர்கையில் கதறுகின்றோம். புகழென வந்தமை காத்திடவே புறப்பட இத்தனை தாமதமா?
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
காலிரும் பெண்ணிரும் ஆண்களுமாய் என் பக்தர்கள் தேடி வந்தோம். வேலனை நீ எமை தேடி வந்தால் உந்த பிரதமும் ஒரு துண் நிறைந்திடுமோ.
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
ஓராறு முகமாட ஈராறு புயமாட ஓங்கு வடிவேலுமாட உச்சித குண்டலமும் கச்சித முடியாட ஒளியான சுட்டியாட பாலான தண்டையில் பாத சிலம்பாட பணிந்திடும் பக்தராட பன்னிரு கரமாட பணிந்த பூஷணமாட பவளவன் குடைகளாட தோராத மயிலாட தோழிக்கு வசமாட துலங்கு நீர்க்காவியாட தொண்டர்கள் முதலான சண்டிகேஸ்வரராட தொந்தனவ வீரராட தாராத தவமுனிவர் தானாட நீயாடி தாராத தவமுனிவர் தானாட நீயாடி தமியேனின் முன்பு வருவாய். தகதகன மயிலேறி திருநடனமாடி வரும் தணிகாசல கடவுளே. தகதகன மயிலேறி திருநடனமாடி வரும் தணிகாசல கடவுளே. பூமேவு சண்முக விலாசமும் ஈராறு புருவமும் கிரீடமுடியும் பொட்டு நுதலும் கனக குண்டலமும் அருள் மாறி பொழியும் ஈராறு விழியும் மாமேவு செம்பவளமாய் மந்த காசமும் மாலையணியும் கழுத்தும் வாகுகே யூரமும் ஈராறு புயமுங்கையில் வடிவேலும் அபயகரமும் தாமேவு மெய்யோப வீதமணி மார்பமும் சாத்து திரு புத்தரியமும் தாமரை பாதமும் தமியனேன் காண பிரசன்னமாய் காட்சி தருவாய். கோமேவும் இந்திரன் முதலமர தொடாவுணர் கோணுயிர் குடித்த தடவாய். கோகனக வாவி முடை சூழ்கொடுமலூர் மேவு குமர குருபர முருகனே. வேல் முருகாவடி வேல் முருகாவடி வேல் முருகாவடி வேல் முருகா வேல் முருகாவடி வேல் முருகா வடி வேல் முருகா வடி வேல் முருகா.
வேல் முருகா வடிவேல் முருகா வடிவேல் முருகா வேல் முருகா வடிவேல் முருகா வடிவேல் முருகா.
இருமுடியாரும் இருமடமாத திருவடி சேரும் வடிவேலா. திருப்பரங்குன்றில் தேவர் உன் மகளை திருமணம் கொண்ட மணவாளா.
வேல் முருகா வடிவேல் முருகா வேல் முருகா வேல் முருகா
விருப்புடன் பாடும் திருப்புகழ் கேட்டு விரைவில் ஓடி வருவாயே. பனிமுடி திகழும் பைந்தமிழ் பழனியம்பதியின் பெருமாளே.
வேல் முருகா வடிவேல் முருகா, வேல் முருகா வடிவேல் முருகா, வேல் முருகா வடிவேல் முருகா, வடிவேல் முருகா, முருகா.
சீரலை வாயாம் செந்தூர் கரையில் சூரனை கொன்ற வடிவேலா, நீரலை போல நெஞ்சலை மோத நேர்வழி கூறும் குருநாதா.
வடிவேல் முருகா, வேல் முருகா, வடிவேல் முருகா, வடிவேல்.
வாரனை மார்பா சண்முகநாதா, தமிழலை மீதில் தவழ்பாலா, பனிமுடி திகழும் பைந்தமிழ் தவழும் பழனியம்பதியின் பெருமாளே.
வடிவேல் முருகா, வடிவேல் முருகா, வேல் முருகா, வடிவேல் முருகா, வடிவேல்.
பழனி பாதயாத்திரை குருநாதர் முதல் அருளாடியார் ஸ்ரீ குட்டையனார் அவருடைய அருள் வேண்டல். நம் ஐயா அவர்கள் ஒன்பதாவது தலைமுறை. இந்த முதல் தலைமுறை ஐயா குட்டையனார் அவர்களுக்கு தந்தையார் மகாகவி அரசி எழுதிய பாடலில் ஒரு சில பாடல்களை ஐயா ஆசீர்வதிக்கும் முன் இதை நான் பாடலாம் இருக்கிறேன்.
ஞான சம்பந்த திருநீற்றின் பெருமையினை பொருளாவால் உரைத்ததனை உலகறிய செய்தவரே. குருவாகி பழனி மலை கொடியேற்றி வைத்தவரே. அருளாடும் வேளையிலே அருகிருப்பீரிது சமயம். சோதனைகள் செய்தாலும் சூழ்ந்து நின்றே எதிர்த்தாலும் வேதனைகள் செய்தாலும் விளையாடி பார்த்தாலும் சாதனைகள் அத்தனையும் சாம்பலிலே வைத்தவரே. சாதனைகள் அத்தனையும் சாம்பலிலே வைத்தவரே. போதனைகள் நீக்கிடவே புறப்படுவீர் இது சமயம். வேல் முருகனுக்கு.
சரணம் முருகையா, சரணம் முருகையா, சரணம் முருகையா, சுவாமி சரணம் முருகையா.
முருகையா சுவாமி சரணம் முருகையா, சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா.
சரணம் முருகையா. வெற்றிவேல் முருகனுக்கு.
நான் என்ற அங்கால் நமதென்ற எக்காலம் நடவாது வேலனிடமே நடக்கட்டும் இருக்கட்டும் நலம் யாவும் வீடு வருமே. கோமன்னன் வாழ்கின்ற கோலாந்து கொடிகட்டி ஆட விடுமே. கொண்டாடு கொண்டாடு தெண்டாயுதத்தானே குறையாத செல்வமிகுமே. அரனுடைய நெற்றியில் அறிகுறிகளாகவே ஆங்காரமாயிருந்தாய். அண்டம் எங்குட சண்ட மாருதம் விடுகின்றன அகிலபுவனங்கள் சுற்றி. அரும்பொருள் விளங்கவே இமையவள் கரத்தினால் ஆறுமுகனாயிருந்தாய். அன்பான கார்த்திகை பாலாமிர்தம் உண்டவா அழகு பெற வந்தவாளா. சரவண பொய்கையில் பலவித இலையும் சரச உல்லாசகுமரா. கருணை மையலே தாமரை இலையில் சரவணத்தில் கொண்டவா. வீரசேகநாதனே ஞான பிரகாசனே வந்திடும் கந்த வேளே. வெள்ளிமலை வேல்முருகா விதித்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே. குழந்தை வேளா ஆலோலம் பாடுகிற வள்ளியம்மை கழுத்திலே அணியார விட்ட பெருமான். ஆகாய பூமியிலே வீராவில் பொருள்களில் ஆதாரமான பெருமான். மேலாளர் கீழாளர் வேதங்கள் இல்லாது மெய்யாள வந்த பெருமான்.
பஜனை பாடல்களை கேட்டு மகிழ்ந்த அனைவருக்கும் நமது முருகப்பெருமானின் திருவருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.